வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ் செம்மணி மனித புதைகுழியின் விசாரணைகள் இன்று முதல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாவது அமர்வு ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அகழ்வின் போது மேலும் ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனவே இந்த பகுதியிலிருந்து அறுபத்தி ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் இதுவரையில் மீட்கப்பட்டுள்ளன. இதேவேளை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகள் தொடர்பில் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முட்டை விலையை இரண்டு ரூபாவால் குறைப்பதற்கு அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். கோழிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமையே இதற்கு காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் சிறு அளவிலான முட்டை உற்பத்தியாளர்கள் தங்களது தொழிலை தொடர்ந்து முன்னெடுக்க முடியாத நிலை உள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் முட்டை உற்பத்தி துறையை மேம்படுத்துவதற்கு கோழி இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஆப்பிரிக்கா பன்றிக் காய்ச்சல் பரவல் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி இரண்டாயிரத்தி ஐநூறு பண்ணைகளில் அறுபத்தேழாயிரம் பன்றிகள் உயிரிழந்துள்ளன. அத்துடன் பல பன்றிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாடு தழுவிய ரீதியில் பாதிக்கப்பட்ட பண்ணைகளில் இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பண்ணைகள் தற்பொழுது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படவுள்ள கல்வி சீர்திருத்தங்கள் மாணவர்கள் மீதான சுமையை மேலும் அதிகரிக்கும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறியுள்ளார். தற்போதைய கல்வி முறை மாணவர்களுக்கு மிகவும் சுமையாகி உள்ளமையால் அனைத்து கல்வி தொழிற்சங்கங்களும் தொடர்ந்தும் சீர்திருத்தங்களுக்கு அழைப்பு விடுத்து வருகின்றன. எனினும் உண்மையான மாற்றத்திற்கு பதிலாக அரசாங்கம் பழைய கொள்கைகளை மீண்டும் தொகுத்து புதிய சீர்திருத்தங்களாக முன்வைப்பதாக ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் மாற்றங்களை செயல்படுத்துவதற்கு முன்னர் கல்வி நிபுணர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் போன்ற தொடர்புடைய பங்குதாரர்களுடன் கலந்தாலோசிக்க அரசாங்கம் தவறியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பாடசாலை நேரத்தை மதியம் ஒன்று முப்பது முதல் மதியம் இரண்டு மணி வரை நீடிக்கும் தீர்மானம் எந்தவித ஆலோசனையும் இல்லாமல் எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்கள் முதலில் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் கீழ் அறிவிக்கப்பட்டதாகவும் அப்போது அவை நிராகரிக்கப்பட்டதாகவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதிலும் நிலவும் தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக வடக்கு, வடமத்திய, வடமேல் மத்திய, தென் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு சுமார் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு சுமார் நாற்பதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் கடற்பகுதிகளில் பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் கடற்தொழிலாளர்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளன. இது தொடர்பில் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறும் அவர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சிலாபம் முதல் மன்னார் ஊடாக புத்தளம் வரையிலும், காலி முதல் பொத்துவில் ஊடாக கம்பாந்தோட்டை வரையிலும் மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை காற்று அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சிலாபம் முதல் கொழும்பு ஊடாக காலி வரையிலும், மன்னார் முதல் காங்கேசன்துறை ஊடாக திருகோணமலை வரையிலும் மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். யாழ்ப்பாணம் நாவாந்துறை பகுதியில் கால்பந்தாட்ட கோல் கம்பம் விழுந்ததில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் கால்பந்தாட்டம் விளையாடிக் கொண்டிருந்த போது தற்காலிகமாக பொருத்தப்பட்டுள்ள கோல் கம்பம் இளைஞர் மீது விழுந்துள்ளது. இதனையடுத்து அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இளைஞரின் உடலம் மீதான பிரேத பரிசோதனைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. யாழ் தலைமையக காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சேவையிலிருந்து நீக்கப்பட்ட சிரேஷ்ட பிரதி காவல்துறை மாதிபர் நிலாந்த ஜெயவர்தனவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்பது கத்தோலிக்க திருச்சபையின் நிலைப்பாடு அல்லவென தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்ட கொழும்பு உயர் மறை மாவட்டத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் அருட்தந்தை சிறில் காமனி பர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார். காவல்துறை சேவையிலிருந்து நீக்கப்பட்ட நிலாந்த ஜெயவர்தனவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் மக்கள் தொடர்பு பணிப்பாளர் அருட்தந்தை கூறியிருந்தார். இந்த நிலையில் நிலாந்த ஜெயவர்தன தொடர்பில் தமது சொந்த கருத்தை தாம் வெளிப்படுத்தியதாக அருட்தந்தை ஜூட் கிருசாந்தன் தமக்கு அறிவித்து வருத்தம் தெரிவித்ததாகவும் அருட்தந்தை சிறில் காமினி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள கத்தோலிக்க திருச்சபை மற்றும் உலகளவிய கத்தோலிக்க திருச்சபை மரண தண்டனையை ஆதரிக்கவில்லை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். உயர் நீதிமன்ற உத்தரவு மற்றும் ஏப்ரல் இருபத்தொரு குண்டுவெடிப்பு தாக்குதல்களை விசாரித்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை தொடர்ந்து நிலந்த ஜெயவர்தன காவல்துறை ஆணைக்குழுவினால் சேவையிலிருந்து நீக்கப்பட்டார். அதற்கு அமைய ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அனைத்து பரிந்துரைகளும் செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்த்ததாகவும் அருட்தந்தை சிறில் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தொரு தற்கொலை குண்டு தாக்குதல்கள் குறித்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலிருந்து மேலதிக தகவல்கள் வெளிவரும் என்றும் நாங்கள் நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடமாற்றம் செய்யப்பட்ட ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் குறித்து விசாரித்த அனைத்து அதிகாரிகளையும் மீண்டும் அவர்களது முந்தைய பதவிகளில் அமர்த்த வேண்டும் என்றும் கர்தினால் விரும்புகிறார். அவர் விசேடமாக எந்த ஒரு அதிகாரியின் பெயரையும் குறிப்பிடவில்லை என்றும் கொழும்பு உயர் மறை மாவட்டத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் அருள் தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இஸ்ரேலிய துருப்பினர் மத்திய காசாவில் உள்ள டெய்ல் அல் பலா நகரத்தின் மீது வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளன. இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகள் நேற்று அதிகாலை ஆரம்பமாக உள்ளன. இதன்படி யுத்த டாங்கிகள் மற்றும் இராணுவ வாகனங்கள் கனரக பீரங்கி வான்வழி பாதுகாப்பின் கீழ் நகரத்தில் நுழைந்ததாக உள்ளூர் செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றன. தெற்கு காசாவிலிருந்து இடம்பெயர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பிரதேசத்திலேயே அதிக அளவில் வசித்து வருகின்றன. ஹமாஸினால் பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணிய கைதிகளும் இந்த நகரத்தை அண்டிய பகுதிகளிலேயே தடுத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அதே நேரம் ஹமாஸுக்கு எதிராக கடந்த இருபத்தொரு மாதங்களாக நடைபெறும் போரில் இந்த நகரை குறிவைத்து தரைவழி தாக்குதல் மேற்கொள்வது இதுவே முதல் முறை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரகால பகுதியில் பத்தொன்பது பேர் பட்டினி காரணமாக மரணித்ததாகவும் ஹமாஸின் கட்டுப்பாட்டில் உள்ள சுகாதார அமைச்சின் மருத்துவர் ஒருவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் பாடசாலை மற்றும் கல்லூரி அமைந்துள்ள கட்டடம் ஒன்றில் விமானப்படையின் பயிற்சி விமானம் ஒன்று மோதியதில் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடனும் நூறிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக பங்களாதேஷ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டாக்காவின் உத்தரா பகுதியில் உள்ள பாடசாலை மற்றும் கல்லூரி வளாகத்திலேயே இந்த விமானம் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான விமானம் பங்களாதேஷ் விமானப்படைக்கு சொந்தமான எஃப் ஏழு பி ரகத்தைச் சேர்ந்தது என பங்களாதேஷ் இராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று காலை வழமையான நடைபயிற்சியை மேற்கொண்ட போது அவருக்கு லேசான தலை சுற்றல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது அவருக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு வருவதாகவும் தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.